Hi everyone, இந்த காணொளியில் மார்ச் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன சார்? மார்ச் மாசத்துல தான் சனி பெயர்ச்சி நடக்க போகிறது. மேலும் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மீனராசியில் கிட்டத்தட்ட வெகு நாட்கள் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். புதன் என்ற கிரகம் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் நீசபங்க ராஜயோகமாகவும் இருக்கிறார். மார்ச் மாதத்தின் மத்தியில் சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே வக்கரமடைய போகிறதாம். மேலும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் பங்குனி மாசம் பிறக்கும் பொழுது மீனராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. நிறைய மாற்றங்கள் இருப்பது போல் தெரிகிறது. மேலும் மேஷராசியின் அதிபதியான செவ்வாய் மீனராசியில் இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறார். என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் ஆவலாக இருக்கிறோம் என்று பல பேர் என்னிடம் கேட்டதன் அடிப்படையில் இந்த காணொலியை நாங்கள் தயாரித்துள்ளோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தாக்கம் ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண்போம். சார், சிம்ம ராசிக்கு ஏதோ அஷ்டமத்துல சனி வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க சார். ஏற்கனவே ஏழுல சனி எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்து விட்டோம். சனி தான் இருக்கக்கூடிய இடத்தை பாழாக்குவார் அப்படின்னு சொல்றாங்க. ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம், கலத்தரம், அது ரெண்டும் ஒண்ணுதான். அப்புறம் கூட்டாளிகள், இதெல்லாமே வந்து குறிக்கக்கூடிய இடம். திருமணம் நிச்சயமானது, கடைசி நேரத்துல அது போயிடுச்சு. அவங்க என்னென்னமோ படிச்சிருந்ததா சொன்னாங்க, போய் பார்த்தா அதெல்லாம் ஃபேக்கு. தொழிலதிபர்னு சொன்னாங்க, போய் பார்த்தா கடனா சுத்தி சுத்தி வாங்கி வச்சிருக்கிறாரு. பையனுடைய கேரக்டர் நல்லா இல்லை, அது நிறைய பொண்ணுங்களோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற மாதிரி எல்லாம் சோசியல் மீடியால தெரியுது. பொண்ணை பத்தி அவங்க சொல்ற விஷயங்கள் அனுகூலமா இல்லை. இதனால் பத்திரிகை அடித்து விட்டோம், பல பேரிடம் கொடுத்து விட்டோம். திருமணத்துக்கென்று வந்த பொழுது இந்த விஷயம் நடக்கவில்லை. தோல்வி, அவமானம், வெளியே எங்களால் எங்களது முகத்தை காண்பிக்க முடியவில்லை. கூட்டாளியா ஒருத்தர் வரேன்னாரு, பார்ட்னரா வரேன்னாரு, பொட்டியில கேஷ் இருக்கு, காருக்குள்ள இருக்கு, டிக்கியில இருக்கு, இதோ வருது அதோ வருதுன்னு சொன்னாரு. அவரை நம்பி நாங்க ப்ராஜெக்டை ரெடி பண்ணிட்டோம். கடைசி நேரத்துல பார்த்தா நம்ம கிட்ட செலவுக்கு கேட்கிறாரு, இவரெல்லாம் நம்ம எப்படி சார் பார்ட்னரா வச்சிருக்கிறது, இதனால நாங்க கமிட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு மாட்டிக்கிட்டோமே சார் என்று நீங்கள் வருத்தப்படுவது எனக்கு புரிகிறது. உங்களுக்கு இந்த மாதம் அஷ்டம சனி என்பது தொடங்குகிறது. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னவென்றால், இது ஒரு மைனஸா நம்ம எடுத்துக்கிட்டா இதுக்கு பின்னாடி நமக்கு ரெண்டு பெரிய பிளஸ் இருக்கு. என்ன சார் ரெண்டு பெரிய பிளஸ்ன்னா, இதனால் வரை உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருந்த சனி மட்டும் உங்களை தாக்கவில்லை. உங்களுக்கே தெரியாமல் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் உங்களை பகிரங்கமாக தாக்கினார். இந்த எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் நிறைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாம் போட்டார். அப்படின்னா அப்படின்னா தண்டனையை வாங்கி கொடுத்தார். நிறைய பேர் வெளிநாடுகள்ல போய் அரசு தண்டனையை அனுபவித்தார்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தண்டனையை அனுபவித்தார்கள். இப்போ உங்களுக்கு எட்டுல சனி வர்றது ஒரு சின்ன மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டா அதை விட பெரிய பிளஸ் ஏழில் ராகு வரப்போகிறது. இந்த ஏழில் வரப்போகிற ராகு என்ற கிரகம் நமக்கு மைனஸ் கொடுக்குமா என்றால் கொடுக்கும். ஆனால் பதினொன்னாம் வீட்டில் வரக்கூடிய இந்த குரு என்பவர் ஏழாம் வீட்டில் வரக்கூடிய ராகுவை பார்க்க இருக்கிறார். இதனால் உங்களுக்கு இந்த ராகு அனுகூலமான ராகுவாக செயல்படுவார். இப்போ உங்களுக்கு ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் என்பவர் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே உங்களுக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் உச்சமடைந்திருப்பது என்பதும், இரண்டாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டில் நீசம் அடைந்து நீசமடைந்த வீட்டில் சுக்கிரன் என்பவர் உச்சமடைந்திருப்பதும் உங்களுக்கு நீசபங்க ராஜயோகமாக செயல்படுவதனால் அனுகூலமான பலன்களை நீங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக தொழில் ஸ்தானத்தில் எதிர்பார்க்க முடியும். ஜீவனாதிபதி ஜீவனத்திற்கு லாபம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் அவர் உச்சமடைந்திருப்பது என்பது உங்களுக்கு நிகரற்ற லாபத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இது எல்லாத்தையும் தவிர சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, இவர்களுக்கு நான்காம் வீட்டின் அதிபதி, இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு பதினொன்னாம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சுபபலம் என்பதனால் இவர்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, மேலும் மேலும் லாபம். இவர்கள் என்ன விஷயத்தை நினைக்கிறார்களோ அதன் மூலம் இவர்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். இவர்கள் எங்கே தோல்வி அடைந்தார்களோ, இவர்கள் எங்கே அவமானப்பட்டார்களோ அதே இடங்களில் இவர்களால் வெற்றி கனியை கண்டிப்பாக பறிக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கேஷ் ஃப்ளோ என்பது இவர்களுக்கு ஏற்படும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய புதிய வாய்ப்புகள், நிறைய புதிய சந்தர்ப்பங்கள். சார், நான் நிறைய டேலண்ட் வைத்திருக்கிறேன், கடினமான ஹார்ட் ஒர்க் செய்திருக்கிறேன், ஆனால் இவற்றை வெளியே கொண்டு வருவதற்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மேலும் மேலும் தங்களது டேலண்டை, தங்களது திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கான நல்ல தளம், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்பது கிடைக்கும். இதனை நீங்கள் பத்திரமாக பிடித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக அந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கிறவங்க, பில்டிங் சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கிறவங்க, காம்படிஷன் எக்ஸாம்ஸுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், அரசாங்க தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பார்கள். இந்த மாதத்தின் நடுவில் சுக்கிரன் என்பவரும் புதன் என்ற இரண்டு கிரகமும் வக்ரம் அடைவது என்பதும் உங்களுக்கு இந்த இரண்டு கிரகங்களும் ஏழாம் வீட்டை நோக்கி வருவதாக எடுத்து பார்க்கும் பொழுதும் அனுகூலமான பலன்கள், அதாவது நமக்கு பிரமாதமான ஒரு புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும், பல பேரை நாம் ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், இந்த ஈர்ப்பு என்பது குறிப்பாக இந்த மீடியா சம்பந்தப்பட்ட பிசினஸ், ஃபேஷன், மாடலிங், ஷோ, இந்த ஆர்டிஸ்ட், சிங்கிங், பாடகர், கவிதை எழுதுவது, இயல், இசை, நாடகம், ஊடகங்கள் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம், சார் இவ்வளவு நாளா நான் கஷ்டப்பட்டேன், இவ்வளவு நாளா நான் ஹார்ட் ஒர்க் பண்ணினேன், ரொம்பவும் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி என் கேரியரை நான் வடிவமைத்துக் கொள்வதற்கு காத்திருக்கிறேன் என்று ஏங்கி காத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஒரு பிரமாதமான வெற்றி தரக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்கிறது. பரிகாரம் என்று வரும் பொழுது நீங்கள் சூரிய நமஸ்காரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வதும், சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும், முடிந்தவரை இந்த காரமான உணவு, அதாவது ரொம்பவும் ஸ்பைசியான உணவை நீங்கள் தவிர்ப்பது, மிதமான உணவு பழக்கத்துக்கு நீங்கள் ஆளாவது, மினிமமான ஒரு எக்ஸசைஸ் பண்ணி ஒரு டீசென்டான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருப்பது, அதாவது ஒரு ஹைஜீனிக்கான லைஃப் ஸ்டைலில் இருப்பது, ரொம்பவும் அன்வான்டான பழக்க வழக்கங்களை விடுவது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு அனுகூலமான வெற்றியை இந்த மார்ச் மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.